பாரம்பரியமான சுவையான புது அறிமுகம் KTV True Value Groundnut Oil.
தமிழகம் எங்கும் கிளைகள் கொண்ட Annamal Institute of Hotel Management and Hospital Management படிப்பில் சேர்வதற்கான அட்மிஷன் நடைபெறுகிறது.
வாயு தொல்லையா, மலச்சிக்கலா? இனி கவலை வேண்டாம். Rajlax capsules. Contact 9600426500.
ஜென்ரலாக வந்து ஃப்ளைங்கிறது வந்து கொஞ்சம் ஸ்ட்ரெஸ்ஃபுல் இதுதான். ஏன்னா you have to make sure நீங்கள் உங்களோட உங்கள் கையில் எவ்வளோ பேரோட உயிர் இருக்குது.
Where there is a pressure, there comes a perfection. நீங்க ஒரு ஜாபை வந்து ஸ்ட்ரெஸ்ஸாக நினைக்கிறீங்க அப்படின்னா அந்த ஜாபை குவிட் பண்ணிடலாம், அநியாயமா சாவடிக்கலாம்.
சொல்லிடுறாங்க, அவன் டியூட்டி ஹவர்ஸ் முடிச்ச உடனே கேப்டன்லாம் வீட்டுக்கு போயிட்டாங்க, பேசஞ்சர்ஸ் கோவப்படுறாங்க அப்படின்றது வந்து they should understand the real factor. ஏன் வந்து அவங்க போகிறாங்க? ஏன்னா அதுக்கு மேலே அவங்களால ஒர்க் பண்ண வச்சாங்க, ஃபோர்ஸபிள் ஒர்க் பண்ண வச்சிங்கன்னா it will only create to accident.
அதான் வந்து ஃப்ளைங் ஹவர்ஸ்ன்றது long haul flight, short haul ஃப்ளைட்டுன்னு இருக்கு. ஒரு ஃப்ளைட் ஒரு இங்கே சென்னையிலேருந்து டெல்லி போயிட்டு சென்னை வந்து தூங்கிடுவாங்க. இல்லைன்னா டெல்லி வரைக்கும் போவாங்க, halt.
Every take off and landing is a pressure. Madras, Coimbatore, Madras, Madras, Mysore. No, Madras to Madras take off, go into Coimbatore, go and do approach, land, again take off, come back, again take off, land there.
பைலட்டாக வந்துட்டு ரெண்டு திங்ஸ் நம்ம பார்க்கலாம், physical strength and mental strength. ஓகேங்களா? என்ன நம்ம ஃபிசிக்கல் ஸ்ட்ரென்த்தாக இருந்தாலும் மென்டலி ஸ்ட்ரென்த்தாக இருக்கும்.
He is also a father, he is also having a family. More than anything else, pilots, the ரெண்டு knife is always on their head. One is their license, second is medical.
Every 12 months and only two இந்தியாவிலே ரெண்டே ரெண்டு இடத்துல தான் எல்லா ஹோல் இந்தியன் கேப்டன்ஸ் எல்லாருக்குமே ரெண்டே ரெண்டு இடம். ஒன்று Indian Institute of Aerospace Medicine Bangalore, இல்லை CME Central Medical Establishment Delhi Subroto Park. இந்த ரெண்டு இடத்துல தான் அவங்க சர்டிஃபை பண்ணாதான் you can fly. அவங்க மெடிக்கலி கிரவுண்டடானா இன்னைக்கு தலைகீழ் நின்று குட்டிக்கரணம் போட்டாலும் ஒன்றும் பண்ண முடியாது.
Food restrictions and restricted. So the meal which is given to the passenger is not given to the crew.
கேப்டனுக்கு ஒரு மீல் கொடுத்தாங்கன்னா ஃபர்ஸ்ட் ஆஃபீஸுக்கு வேற மீல் கொடுப்பாங்க. They cannot have the same meal.
8 மணி நேரம் உட்காந்து நான் அந்த காக்பீட்ல ஃப்ளை பண்ணிட்டு இருக்கோம் அப்படின்னு வரும்போது, அதுக்கு முன்னால அஸ் அ பைலட்டா அவருக்கு என்ன இருக்கணும்? அச்சா, ஃப்ளைட் டியூட்டி டைம் லிமிடேஷன்ஸ் படி அவருக்கு எவ்வளோ ரெஸ்ட் கொடுத்துக்கப்பட்டிருக்கு, அந்த ரெஸ்ட்டை ப்ராப்பராக பயன்படுத்தியிருக்காரா இல்லையா?
You just Khan 45 days leave எடுத்துட்டேன், 45 டேஸ் லீவ் அவ்வளோதான். 46th டேல போயிட்டு நீங்கள் கேப்டனோ ஃபர்ஸ்ட் ஆஃபீஸர் எல்லாம் உட்கார முடியாது. You have to go for refresher training, you have to complete the refresher, you have to complete the medicals and then only you can.
பைலட்கான அந்த ப்ரெஷர் அப்படின்றது எப்படி இருக்கு? அந்த க்ரூக்கான ப்ரெஷர் எப்படி இருக்கும்? அந்த ஷிஃப்ட் எப்படி ரொட்டேட் பண்றாங்க? இதெல்லாம் அவங்க ஹேண்டில் பண்ணிட்டு தான் அத மூவ் பண்ண வேண்டியதா இருக்கு. அப்படிங்கும்போது அவங்களுடைய நிலைமை எப்படி இருக்கும் சார்?
General ஸ்ட்ரெஸ் வந்து அதுதான் ஃப்ளைட் டியூட்டி ஹவர்ஸ் எஃப்டிடின்னு சொல்லுவாங்க.
ஸ்ட்ரெஸ்ஸோட தான் இருப்பாங்களா?
ஃப்ளையிங் டியூட்டி ஹவர்ஸ் வந்து அவங்க ஜென்ரலாக வந்து ஃப்ளைங்கிறது வந்து கொஞ்சம் ஸ்ட்ரெஸ்ஃபுல் இதுதான். ஏன்னா you have to make sure நீங்கள் உங்கள் கையில் எவ்வளோ பேரோட உயிர் இருக்குது, ப்ளஸ் எவ்வளோ மேலே இருக்கிற உயிரும் கீழே போய் நீங்கள் எதுவும் கரெக்டாக லேண்ட் பண்ணணும், ப்ளஸ் அந்த காஸ்ட் எல்லாமே இருக்குது. ஸோ ஸ்ட்ரெஸ்ஸுன்றது மேக்ஸிமம் அந்த டைம்க்கு மேலே நம்ம சொல்லிடுறாங்க, அவன் டியூட்டி ஹவர்ஸ் முடிச்ச உடனே கேப்டன்லாம் வீட்டுக்கு போயிட்டாங்க, பேசஞ்சர்ஸ் கோவப்படுறாங்க அப்படின்றது வந்து they should understand the real factor. ஏன் வந்து அவங்க போகிறாங்க? ஏன்னா அதுக்கு மேலே அவங்களால ஒர்க் பண்ண வச்சிங்க, ஃபோர்ஸபிள் ஒர்க் பண்ண வச்சிங்கன்னா it will only create to accidents. So அதனால தான் வந்து ஒரு ஸ்டிப்புலேஷன் வச்சு டிஜிசிஏ ஏர்வர்த்தினஸ் வந்து ஒரு ஸ்டிப்புலேஷன், இவ்வளோ ஃப்ளைட் டியூட்டி ஹவர்ஸ் 8 ஹவர்ஸ்க்கு மேலே ஃப்ளை பண்ணக்கூடாது, 3 லேண்டிங்ஸ்க்கு மேலே இருக்கக்கூடாது, இதெல்லாம் ஒரு ஸ்டிப்புலேஷன்ஸ் வச்சிருக்காங்க.
என்னெல்லாம் உண்டு சார்? அதை தான் ஃபாலோ பண்றாங்களா இல்ல அதுல ஏதாவது?
அது ஃபாலோ பண்ணுறாங்க மேக்ஸிமம் வந்து இந்தியன் டிஜிசிஏ ஏர்வர்த்தினஸ் படி, ஏர் சேஃப்டி படி they are following. இந்தியாவில் ஃபாலோ பண்ணலைன்னா இமீடியட்டாக DGCA will issue notice. It is very அந்த விஷயத்துலலாம் they cannot even ஒரு extra landing you cannot make him do, or one extra take off you cannot make him do. என்ன ஸ்டிப்புலேட்டட் டியூட்டி ஹவர்ஸ் அவ்வளோதான் ஃப்ளை பண்ண வைக்க முடியும்.
இல்ல அப்போ பைலட்டுக்கான ஸ்ட்ரெஸ் என்னவா இருக்கும்?
ஸ்ட்ரெஸ் வந்து எப்படி ஆகும்னா, இப்போ ஸ்ட்ரெஸ் எப்படி ஆகும்னா, இப்போ ஒரு ஃப்ளை பண்ணிட்டு இருக்கோம், when you're flying, இப்போ வெதர் சரியில்லை, லேண்ட் ஆகணும். இப்போ நான் when I was flying from approximately 3-4 months before, நான் இதுக்கு ஃப்ளை பண்ணிட்டு இருக்கும்போது, from Bhubaneswar to Ranchi fly பண்ணிட்டு இருக்கும்போது, சாரி, சென்னை டு புவனேஸ்வர் ஃப்ளை பண்ணும்போது, புவனேஸ்வரில் weather was not conducible to land. So immediately he took the aircraft to the nearest Ranchi. அப்போது ஃப்ளை பண்ணி இது ஜென்ரலாக வந்து அரௌண்ட் 4,000 ஃபீட்டு கிட்ட போகும்போதே வந்து ஆட்டோ பைலட் போட்டுருவாங்க. 2500 கிராஸ் பண்ணோடனே ஆட்டோ பைலட் போட்டுருவாங்க. When he took off within 2005க்கு அப்புறம் ஆட்டோ பைலட் ஆஃப் பண்ணிட்டாங்க. Because அந்த சவுண்ட் வந்து டுடு டுடு டுடுன்னு ஒரு சவுண்ட் வரும். That means auto pilot off பண்ணிட்டாங்க, manual. So he was flying manually all the way to Ranchi because of the weather storm. அவ்வளோ க்ளவுடியாக இருந்தது அண்ட் he landed in இது. ஸோ இது அதெல்லாம் ஸ்ட்ரெஸ்ஃபுல்லாக தான் இருக்கும். ஏன்னா he has to manage, ஏன்னா டர்புலன்சஸ் இருக்கும், நிறைய problem. So all these pressures add up to flying. So flying வந்து சும்மா உட்காந்தோமா இது பண்ணால் ஆட்டோ பைலட்டில் போய்ட்டுன்றது கிடையாது. It has lot of monitoring aspect, it has lot of calculations to go around.
இல்ல அதுக்கு ஏதாவது செக்கிங் ப்ராசஸ் இருக்கா சார்? ஏன்னா இப்போ நம்ம இங்கிருந்து ஒரு லண்டனுக்கு ஒரு 9 ஹவர்ஸ் அப்படிங்கும்போது ஈவன் நம்ம ட்ரெயின்ல பாக்குறோம் 10 மினிட்ஸ் ஆர் 5 மினிட்ஸ் அவங்க அதை ப்ரெஷர் பண்ணி புஷ் பண்ணிட்டே இருக்கணும்ன்றாங்க.
எல்லாமே இருக்கு.
அந்த ஏன்னா அவங்க அலர்ட்டா இருக்காங்களான்றதை மானிட்டர், அந்த மாதிரி ஒரு மானிட்டரிங் இருக்கா ஃபிளைட்?
ஆமா, அது உண்டு. அது எஸ், மானிட்டரிங் 100%. அதாவது ட்ரெயின்ல எப்படி வந்து இப்போ ஒரு ஸ்பீடு கம்மி பண்றது, ஹார்ன் அடிக்கிறது, இந்த மாதிரி இது இருக்கும். அந்த மாதிரி ஏர்கிராஃப்ட்லையும் வந்து ரிப்போர்ட்டிங் பாயிண்ட்ஸ் இருக்கு. You have to keep reporting at that respective points and you have to keep monitoring. அங்கே ஒரு புஷ் பட்டன் ஒன்று இருக்கும். You have to keep pressing that one every 10 மினிட்ஸ்க்கு ஒரு வாட்டி. You have to give that signal, yes, this aircraft is flying at that. ஒரு லெஃப்ட் ஹேண்ட் சைடில் ஜாய்ஸ்டிக் பக்கத்தில் ஒன்று இருக்கும், அது you have to keep pressing that one. அந்த மாதிரி you have to keep calling இது. Plus you will be every when you cross every point you have to connect. இந்த பாயிண்ட்ல அடுத்த பாயிண்ட்டுக்கு எத்தனை நேரம் ஆகும், என்ன டிஸ்டன்ஸ், என்ன ஹைட்டு, எல்லாமே be keep communicating and you'll be hearing all this. So கொஞ்சம் நடுவில் இன்டர் கம்யூனிகேஷன்ஸ் நடக்கும். So all these things are recorded in the cockpit voice recorder. So இதெல்லாம் everything is monitored and flight data record, everything is monitored. ஸ்ட்ரெஸ்ன்றது வந்து அதுதான் பைலட் ஸ்ட்ரெஸ்ன்னு வந்து you have to make sure that they are not put into strain more. இல்லை நீ இந்த ஃப்ளை பண்ணி தான் ஆகணும், 8 ஹவர்ஸ் ஆயிடுச்சு, இப்போ ஃப்ளைட் டியூட்டி இப்போ ஸ்நாக் ஆயிருக்கு, இதுக்கப்புறம் வந்து ஒரு 8 ஹவர்ஸ் ஆயிடுச்சு அந்த snack refer, so you cannot fly 8 ஹவர்ஸ்க்கு மேலே. So he has to take this, so next person will come and fly. உடனே that should not create hanky panky ஆகக்கூடாதுன்றது தான் இம்பார்ட்டன்ட் பாயிண்ட்.
சார் அது வந்து சாரி சார், வந்து கம்பெனி டிபார்ச்சர்ஸை பொறுத்து தான் இருக்குது சார். கரெக்டாக இருக்காங்களா, பைலட்ஸ் இருக்காங்களா, அதாவது காக்பிட் க்ரூ கேபின் க்ரூ ரெண்டுமே தனித்தனியாக பிரித்து பாருங்க. ஸோ கம்பெனியில் எத்தனை டிபார்ச்சர்ஸ் இருக்குது, எத்தனை ஏர்கிராஃப்ட் இருக்குது அப்படின்னா ஒரு ஏர்கிராஃப்ட் ஒரு நாளைக்கு 5 செக்டார் போகலாம், 4 செக்டார் போகலாம். அதுக்கு எல்லாமே க்ரூ ஆன் போர்ட் கரெக்டாக இருக்காங்களா அப்படின்றது. ரெண்டாவது ஃப்ளையிங் ஹவர்ஸ்ன்றது long haul flight, short haul ஃப்ளைட்டுன்னு இருக்குது. ஒரு ஃப்ளைட் ஒரு இங்கே சென்னையிலேருந்து டெல்லி போயிட்டு சென்னை வந்து தூங்கிடுவாங்க, இல்லைன்னா டெல்லி வரைக்கும் போவாங்க, halt. For example Chennai Coimbatore, Coimbatore Chennai, Chennai Vizag, Vizag Chennai. இப்போ 4 செக்டார் 3 செக்டார் ஆகுதுங்களா? ஸோ ஏன்னா அவங்க டைமிங் தான். ஸோ ஹாஃப் அன் ஹவர் கிரவுண்டில் இருக்க போகிறாங்க, ஒரு 1 hour 30 minutes fly பண்ணுறாங்க. ஸோ இந்த கால்குலேஷன்ஸ் தான். ஸோ கம்பெனி வந்து ஒரு ஒரு ஸ்ட்ராட்டஜியில் தான் வேலை வாங்குவாங்க. இவங்களுக்கு என்னென்னா early morning shift, morning shift, afternoon shift, இந்த மாதிரி ஷிஃப்ட் பேட்டர்ன் மாறிக்கிட்டே இருக்கும். ஏர்லி மார்னிங் ஃப்ளைட்டுன்னா கேபின் குரூ வரணும், அவங்க அப்போ அதுக்கு எத்தனை மணிக்கு அவங்க எழுந்துக்கணும், வரணும், மேக்கப் பண்ணணும், இங்கே ப்ரீஃபிங் அட்டன் பண்ணணும், திருப்பி ஃப்ளைட்டு எல்லாமே ப்ரீ ஃப்ளைட்டு பண்ணி முடிக்கணும், போஸ்ட் ஃப்ளைட் பண்ணி முடிக்கணும், டேக் ஓவர் ஹேண்ட் ஓவர் இருக்கும் இல்லையா? ஸோ ஃப்ளைட்டுக்குள்ளே வேறு 4 முறை நடப்பாங்க. ஒரு இண்டிவிஜுவல் பர்சனாலிட்டிக்கு டிசிப்ளின் இல்லை, ஒரு செல்ஃப் டிசிப்ளின் இல்லைன்னு சொன்னால் அவங்க ஸ்ட்ரெஸ்ஸாக ஃபீல் பண்ணுவாங்க சார். இப்போ சாரெல்லாம் ஏர்ஃபோர்ஸை பற்றி சொன்னாங்க, where there is a pressure there comes a perfection. நீங்கள் ஒரு ஜாபை வந்து ஸ்ட்ரெஸ்ஸாக நினைக்கிறீங்க அப்படின்னா அந்த ஜாபை குவிட் பண்ணிடலாம், அநியாயமாக சாவடிக்க வேணாம். ஒரு ஜாபை ஸ்ட்ரெஸ்ன்னு நினைச்சீங்கன்னா ஜாபை செய்யாதீங்க, நீங்கள் ரிலாக்ஸாக இருங்க. ப்ரெஷர் இருக்க தான் செய்யும், ப்ரெஷர் இருந்தால் தான் பர்ஃபெக்ஷன். நானும் அதே டிஃபென்ஸ் போர்டில் தான் பார்த்தேன். ஸோ அந்த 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 ப்ரெஷர் இருக்குது அப்படின்னு சொன்னால் நீங்கள் அதை ஓவர் கம் பண்ணணும் இல்லையா? நான் கண்டிப்பாக இதை நான் பண்ணுவேன், இதை என்னால் செய்ய முடியுன்ற கான்ஃபிடென்ட் இருக்கணும். அதுக்கப்புறம் ஸ்ட்ரெஸ்ன்னு சொன்னாலே அப்புறம் அர்த்தம் இல்லாமல் போயிடும்.
பைலட் ஸ்ட்ரெஸ்ன்னு நீங்கள் சொன்னீங்களே, நம்ம இது வரைக்கும் நம்ம பேசினது எல்லாமே வித் ரிகார்டு the flight, அவருடைய cockpit disciplines, cockpit conversation, all that. Just go backwards. He is also a father, he is also a having a family. More than anything else, பைலட்ஸ்க்கு ரெண்டு knife is always on their head. One is their licence, second is medical. Medical and licence. நம்ம என்ன சொல்லிடுறோம், ஒரு பேங்க்கில் வந்து ஒரு ஆஃபீஸர் இருக்காருன்னா அவர் கொஞ்சம் பிளட் ப்ரெஷர்மா, அதனால் don't put him some loan section, don't put him in the counter. There is no Compromise. Suppose he is the captain, he will undergo medical, one in his own medical, something like Tambaram or this one. Second is either Delhi or Bangalore. நீங்கள் வந்து மெடிக்கல் இது வந்து நம்ம நார்மலாக நம்ம போயிட்டு height, weight, vision test, it's an extensive things. At least I can say 3 weeks or before they will be <laughs> totally teetotalers. I'm just in the private life, teetotalers. Day Macha, no non-veg because BP is bordering, sugar bordering.
ஆமா, weight எல்லாமே.
I tell you one thing, அது முடிஞ்ச உடனே he has to go for annual refresher. இந்த ஆனுவல் ரெஃப்ரெஷர் முடிஞ்ச உடனே if he is line commander or something, he has to do a route check with flying instructor. Incidentally, Captain Sabharwal is a flying instructor. இது வந்து எல்லாரும் நினச்சிக்கிறாங்க by experience. It comes with mere experience. One of my friends, she is a lady, is a commander with now with Air India. She is now flight examiner on 350. Mere discipline. You are under pressure. எல்லாரும் சொல்லுவாங்கல்ல, என்னப்பா ஃப்ளைட்டில் ஏறினாக்க மேலே என்ன ஏர்கிராஃப்டாக இருக்கு, இல்லை மேலே என்ன ஏர்கிராஃப்டாக இருக்குது? நோ. நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா மெட்ராஸ் டு பாம்பே போனீங்கன்னா, if you land between 7 and 9, you will never maintain that 1 hour 45 minutes. It will be 2.5 hours. ஏன்னா there will be so many aeroplanes, height, weight, your own speed. Ahead of you there will be one small ஒரு Cessna will be private charter aircraft will be going as a 747 will be waiting for that fellow to land and vacate the runway. ஸ்ட்ரெஸ்ங்கிறது நம்ம மக்களுக்கு ஒரு புரிய மாட்டேங்கிறது. Through with your assistance of your media, we are now in Mount Road, LIC. நீங்கள் எல்ஐசிலேருந்து நீங்கள் சைதாப்பேட்டை வரைக்கும் நீங்கள் டூ வீலரில் போகும்போது what's your pressure? 5 kilometers. I'm just telling. பக்கத்தில் வருவான் பிடிசிக்காரன் வருவான், பஸ்ஸை டப்புன்னு ஆட்டோக்காரன் இந்த திடீர்னு வந்து நிறுத்துவான். You are under you are just reach home. அதுதான் உங்களுக்கு இருக்குது. No other this one. The same 5 kilometers நீங்கள் வந்து சே துறைப்பாக்கத்துலேருந்து நீங்கள் ஈசிஆரில் போகிறீங்கன்னா, how much time it takes? You go breezy. The same thing happens. And இந்தியாவில் ஃப்ளை பண்ணுறது இருக்குது பார்த்தீங்களா? எல்லா 8300 hours of Captain Sabharwal or my own friend, I think she has done around 18,000 hours flying. She is no flying examiner சொன்னேன். Every take off and landing is a pressure. You short sector sir டக்கு டக்குன்னு சொல்லிட்டார்ல, Madras Coimbatore, Madras Madras wise. No, Madras to Madras take off, go into Coimbatore, go and do approach, land, again take off, come back, again take off, land there. There are another Food restrictions and restricted zone. The meal which is given to the passenger is not given to the crew.
ஒரு கேப்டனுக்கு இன்னொரு ஃபர்ஸ்ட் ஆஃபீஸர் இந்த captain will not have the same meal.
Same meal. Poison பண்ணிடலாம்ல.
கேப்டனுக்கு ஒரு மீல் கொடுத்தாங்கன்னா ஃபர்ஸ்ட் ஆஃபீஸருக்கு வேற மீல் கொடுப்பாங்க. They cannot have the same meal. And
Passenger meal is different. Flight land பண்ணிட்டு அதுக்கப்புறம் suppose is going to the hotel or something like, array யார் பேக்கப் கரோ யார் நான் சொன்னேன்னா, okay, we even pack up the passenger meal and give it to them, because after all is going to the hotel. இது வந்து உங்களுக்கு the life of a pilot is stressed. Imagine you may be your own, I mean, you have your family, you have children, everybody has their own family pressures. Along with that, இப்போ நான் வந்து கிரவுண்ட் ஸ்டாஃபாக இருந்தேன். நான் கேபின் க்ரூவாக இருக்கும்போது I used to have that weight check and my own medical standards. நான் இருந்த போதெல்லாம் அவ்வளோ ஸ்ட்ரிக்ட் கிடையாது. இப்போ வெரி ஸ்ட்ரிக்ட் பைலட்ஸுக்கு. ரைட் த்ரூ அவன் அந்த every 12 months this is a rigmarole.
Every 12 months.
Every 12
Only two, இந்தியால ரெண்டே ரெண்டு இடத்துல தான் எல்லா ஹோல் இந்தியன் கேப்டன்ஸ் எல்லாருக்குமே ரெண்டே ரெண்டு இடம். ஒன்று Indian Institute of Aerospace Medicine Bangalore, இல்லை CME, Central Medical Establishment Delhi.
Delhi.
Subroto Park. இந்த ரெண்டு இடத்துல தான் அவங்க சர்டிஃபை பண்ணாதான் you can fly. அவங்க மெடிக்கலி கிரவுண்டட் ஆனால் இன்னைக்கு தலைகீழ் நின்று குட்டிக்கரணம் போட்டாலும் ஒன்றும் பண்ண முடியாது.
Suppose he says no, you have to come back to normal and then again visit the same doctor to get yourself certified.
Correct.
நீங்க சும்மா இங்க போயிட்டு அப்போலோல வாங்கிட்டு வரலாம், ஒத்துக்க மாட்டோம்.
You cannot get a second doctor. யார் உங்களுக்கு இது பண்ணா அவனே தான் வந்து உனக்கு S கரெக்டா இருக்கு, Only to certify.
He has to certify.
And அதில் உட்காந்துக்கலாம் ஏர்ஃபோர்ஸ் டாக்டர்ஸ், சிஎம்இலையும் சரி, ஐஏ.
சார், நீ அதே மாதிரி நீங்க இந்த பைலட்ஸ் இருக்கீங்களா, அவங்களோட ஜாப் எஸ்டீம் என்ன sir? I fly as a co pilot in 320, I should go for a command, I should become flying instructor, I should become an examiner. அதுக்குள்ள there's an opportunity go for 350, there's a career progression and all.
ஆமா.
So it is always working on their head.
More than things like பைலட்டாக வந்துட்டு ரெண்டு திங்ஸ் நம்ம பார்க்கலாம், physical strength and mental strength, ஓகேங்களா? என்ன நம்ம ஃபிசிக்கல் ஸ்ட்ரென்த்தாக இருந்தாலும் மென்டலி ஸ்ட்ரென்த்தாக இருக்கணும். இப்போ எஃப்டிடிஎல் ஹவர்ஸ் பார்த்தீங்கன்னா 8 ஹவர்ஸ் கொடுக்குறாங்க ஒரு pilot can fly a day, and in a month they can fly up to 145 hours maximum, but they not flying that much. And in year 1000 hours fly பண்ண முடியும், அவ்வளோதான். அதுக்கு மேலே அவங்களோட அந்த லிமிடேஷன் தாண்டி ஃப்ளை பண்ண முடியாது. ஜென்ரலாக நீங்கள் ஃப்ளைட் லைஃப் விட்டுருங்க, ஒரு கிளாஸில் நம்ம காலையில் உட்காடுறோம். ஜென்ரலாக ஒரு 12th standard படிக்கிறோம்னு வச்சுங்களேன், ஒரு கிளாஸில் நம்ம உட்காடுறோம். மார்னிங்லேருந்து ஈவினிங் வர வரைக்கும் நம்ம எல்லாமே அப்சர்வ் பண்ணுறோம். இல்லை, ஒரு ஹியூமன் கெப்பாசிட்டியாக பார்த்தீங்கன்னா ஒரு 3 மணி நேரம் கிளாஸை நம்மளால் அப்சர்வ் பண்ண முடியும். மிச்சம் 4 மணி நேரம் it is out of the box தான். நம்ம வந்து ஜஸ்ட் அப்சர்வேஷன் கூட பண்ணியிருக்க மாட்டோம். கிளாஸ் போயிருக்கோம், சார் வந்திருப்பார், ஆனால் என்ன எடுத்தாரு, அந்த டைமில் என்ன பண்ணாருந்தாலும் நம்ம பிரெயினில் நிற்காது. So mental strength is very very important when it comes to pilot life.
அண்ட் அந்த ஃபிசிக்கல் ஸ்ட்ரென்த் நீங்கள் என்ன தான் நீங்கள் உட்காந்து சிஸ்டம் பார்ப்பீங்க, இன்ஸ்ட்ருமெண்ட்ஸ் போகும், அந்த இன்ஸ்ட்ருமெண்ட்ஸில் 145 116 காட்டும், அதை உங்கள் கண்ணு பார்க்கும், மூளையில் அதை எடுத்துக்கும். பட் அதுக்கு ரியாக்ட் பண்ணணுமா பண்ணக்கூடாதான்றதெல்லாம் உங்கள் ஸ்ட்ரென்த்தில் இருக்காது. So that is called mental strength. அந்த மென்டல் ஸ்ட்ரென்த் இருக்கணும் ஒரு பைலட்டுக்கு பேசிக்கலாக. அந்த ஸ்ட்ரெஸ்ன்னு சொல்கிறாங்க இல்லையா, ஸோ அவங்களுக்கு இது வந்து டபுள் செக்காக இருக்கும். ஏன்னா அவங்க ஈச் அண்ட் எவ்ரி ரீடிங்ஸை பார்த்துக்கிட்டே இருக்கணும். ஏதாவது மால் ஃபங்க்ஷன் ஆகுதா, ஆன் ரூட்டில் கரெக்டாக ஃப்ளை பண்ணுற, ஆன் செக்லிஸ்ட்டில் தான் இருக்குமா, போகிற ரூட்டில் எல்லாமே பக்காவாக இருக்கா, என் ரூட் வெதர் என்ன, இன்னும் ஆல்டர்னேட் பிளான்ஸ் என்ன, எல்லாமே அவங்க மைண்டில் ஸ்டாண்ட் பைல இருந்துகிட்டே இருக்கணும். ஏதாவது ஒன்றுனா டக்குன்னு ரியாக்ட் பண்ணணும். இது எல்லாமே டிஃபால்ட்டாக அவங்க மைண்டில் மெமரியில் இருக்கும். Although they have been trained எல்லாமே இருந்தால் கூட it should be there in their mind. And எல்லாமே வந்துட்டு அவங்க மைண்ட்லேருந்தும் பண்ணக்கூடாது, எல்லாம் செக்லிஸ்ட் பார்த்து தான் பண்ணணும். உங்களுக்கு செக்லிஸ்ட்டு வந்து உங்களுக்கு கையில் கொடுத்துருப்பாங்க, மனப்பாடம் பண்ணி தெரியும். ஆனால் இருந்தாலும் you have to go through the checklist. You should not go with your mind program, memory ப்ரோக்ராமில் போகக்கூடாது.
Especially auto பைலட்டில் ஃப்ளை பண்ணும்போது, லாங் டிஸ்டன்ஸ் ஃப்ளைட்ஸில் everything will seem normal. You have to keep வாட்சிங் the radar, storms, hail storms எதாவது இருக்கா, அதை வந்து க்ளவுட்ஸு, இந்த சிபி க்ளவுட்ஸ் இருக்கா, ஃபுல்லாக மானிட்டர் பார்த்துட்டு இருக்கணும்.
நோ
You just Khan சரி ஆட்டோ பைலட் தானே போயிட்டே இருக்கணும். You have to keep monitoring the engine temperature. ஏதாவது ஒரு இன்ஜின் அப்நார்மாலிட்டி எது இருக்கா, அந்த ரொட்டேஷன்ஸ் ஆர்பிஎம்ஸ் கரெக்டாக இருக்கா, ஏர் ஸ்பீடு எல்லாமே. அதாவது you just can't relax. Auto pilot இருக்கு, ஜாலியாக ரிலாக்ஸ் பண்ணிக்கலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை, ஜாலியாக தூங்கலாம் அப்படிலாம் பண்ணுவோம். You have to keep monitoring and it's very critical when you, especially when you ஃப்ளைங்கில், you have to have all your eyes, ears, everything should be open and you cannot have, you just can't stay relaxed. Flying is not everyone's job.
Sir சொன்னார்ல.
சரி, என்ன இன்ஸ்ட்ருமெண்ட் சொன்னாலுமே, நம்ம என்ன இன்ஸ்ட்ருமெண்ட்ஸ் எல்லாம் காமிச்சாலுமே நம்ம விஷுவலாக பார்க்குறதும் ரொம்ப முக்கியம். அண்ட் எவ்ரி 20 டிகிரிஸ் செக்குன்னு சொல்லுவாங்க. ஒவ்வொரு செகண்ட்லையும் நம்ம வந்து ஒரு 10 மினிட்ஸ் டைமிங் கொடுத்துருப்பாங்க. அந்த டைமில் நம்ம அப்பப்போ விஷுவல் ரெஃபரன்ஸ் எடுத்துக்கணும். எல்லா அவுட் சைட் ரெஃபரன்ஸ் வந்துட்டு பார்த்துக்கணும். அதோ உங்களுக்கு வந்து காக்பிட்டில் எல்லா அட்வான்ஸ் சிஸ்டம்ஸ் இருந்தாலும் system may malfunction any time. And there is avionic systems இருந்தாலும் முக்கியமான ப்ரெஷர் சிஸ்டம்ஸ் எல்லாமே வந்து மேனுவலாகவும் அனலாகவும் மூணு மூணு நாலு சிஸ்டம் ஆறு சிஸ்டம்ஸ் இருக்குது. சிக்ஸ் பேக் சொல்லுவாங்க, அது it will be there. ஏன்னா we have to monitor each and everything. அப்போ ஒரு சும்மா ஜென்ரலாக இன்ஸ்ட்ருமெண்ட்ஸில் ரீடிங்ஸ் மட்டும் பார்க்கல, கம்பேரிசன் பார்க்குறோம், அவுட் சைட் ரெஃபரன்ஸ் பார்க்குறோம், அண்ட் then வந்து ப்ரொசீஜர்ஸ் பார்க்குறோம், செக்லிஸ்ட் பார்க்குறோம், அண்ட் போகிற ரூட்டிங் பார்க்குறோம், கிளைமேட் பார்க்குறோம். இவ்வளோத்தையும் நீங்கள் ஒரு ஹியூமன் பிரெயின்குள்ளே போட்டுக்கிட்டு
இல்ல, ஒரு லாங் ரன்ல இதெல்லாம் பார்த்துட்டே இருந்தாலுமே ஒரு டவுன் ஆகும்
டவுன்
ஸ்ட்ரெஸ் தான்,
இல்லையா? எஸ், புரியுது எனக்கு.
ஆகும். That is called stress.
அப்படியே ஸ்டேபிளா பார்க்க முடியாது.
இதுதான் ஸ்ட்ரெஸ், இதுதான் ஸ்ட்ரெஸ்.
ஃபெட்டிக் டெவலப்மெண்ட்.
எஸ்.
நீங்கள் ட்ரிபிள் the டைம் பிரெயினுக்கு வந்துட்டு நீங்கள் வேலை கொடுக்குறீங்க.
அப்போ எஸ். ஸோ இப்போ ஃப்ளை பண்ணணுன்றதுக்காக என்னெல்லாம் சாக்ரிஃபைஸ் பண்றீங்க சார்? அந்த சில பாயிண்ட்ஸ் மட்டும் எனக்கு சொல்லுங்களேன். அவர் சார் சொன்ன மாதிரி ஒரு 12 ஹவர்ஸ்க்கு முன்னாடியே ஆல்கஹால் கன்சப்ஷன் இருக்கக்கூடாது.
ஃப்ளை பண்ணணும்னா மெடிக்கலி எப்பவுமே ஃபிட்டாக இருக்கணும்.
அந்த மாதிரி என்னெல்லாம் உண்டு?
787-800 ட்ரீம்லைனர் பொறுத்த வரைக்கும் இந்த ஏர்கிராஃப்ட்டை அகமதாபாத் லண்டன் போகுதுன்னா more than 8 hours of flying.
Okay.
இப்போ 8 மணி நேரம் உட்காந்து நான் அந்த காக்பீட்டில் ஃப்ளை பண்ணிட்டு இருக்கோம் அப்படின்னு வரும்போது, அதுக்கு முன்னால் அஸ் அ பைலட்டாக அவருக்கு என்ன எடுக்கணும்? அச்சா, ஃப்ளைட் டியூட்டி டைம் லிமிடேஷன்ஸ் படி அவருக்கு எவ்வளோ ரெஸ்ட் கொடுத்துக்கப்பட்டிருக்கு, அந்த ரெஸ்ட்டை ப்ராப்பராக பயன்படுத்தியிருக்காரா இல்லையா? அதுவும் இல்லாமல் டியூட்டிக்கு வரும்போது அவருக்கு ப்ரீத் அனாலிசிஸ் டெஸ்ட்டு, அவருடைய ஸ்ட்ரெஸ் லெவல் எல்லாத்தையும் பார்த்து செக் பண்ணி தான் அனுப்புவாங்க. அப்போது இந்த பைலட்ஸ் கிட்ட எந்த மிஸ்டேக்கும் இல்லை. அப்போ ஹெல்த், அதாவது மென்டலாக ஃபிசிக்கலாக எல்லாமே ஃபிட்டாக இருக்கிறதுனால they are coming to fly. அதுவும் இல்லாமல் 8 ஹவர்ஸ் கண்டினியூஸாக ஃப்ளை பண்ணுறது சாதாரண விஷயம் கிடையாது. இப்போ இன்ஃபேக்ட் ஒரு 1 ஹவர் ஃப்ளைட் நான் இங்கேருந்து சென்னையிலேருந்து பெங்களூர் போகிறேன்னா கூட, சார் சொன்ன மாதிரி ஆட்டோ பைலட் போட்டுட்டு நான் வாட்ச் பண்ணுறேன்னா, மேலே பைலட்ஸ் வாட்ச் பண்ணுறாங்களோ இல்லையா, கீழே கிரவுண்ட் பீப்புள் நம்ம மறந்துடுறோம். கிரவுண்ட் பீப்புள் ஏடிசிலையும் வாட்ச் பண்ணுறாங்க. அவங்களும் வந்து aircraft movement as per the plan கரெக்டாக போயிட்டு இருக்கா, ஏதாவது டீவியேஷன் இருக்கா? இப்போ இன்ஃபேக்ட் நான் வந்து ஆட்டோ பைலட் ஆன் பண்ணிட்டேன், ஃப்ளைட் போயிட்டு இருக்கு. ஆனால் எனக்கு ஒரு ஆல்டிடியூட் காட்டுது. அந்த ஹைட்டுக்கு கீழே போகுதா, மேலே போகுதா, இல்லை கரெக்டாக அந்த ஹைட்டில் போகுதான்றதை கூட நான் மானிட்டர் பண்ணணும். இது வந்து ஆட்டோ பைலட்டில் போட்டால் சார் சொன்ன மாதிரி நான் வந்து அமைதியாக இருக்க முடியாது. ஸோ அப்போ அந்த ஹியூமன் ஃபேக்டர்ஸ் இது பண்ணுறதுக்கு, ஸ்ட்ரெஸ் லெவலில் குறைக்கிறதுக்கு என்னென்ன மாதிரியான இது கொடுக்கணுமோ அதெல்லாம் கொடுக்கணும். முக்கியமாக ஏர்லைன்ஸை பொறுத்த வரைக்கும் இந்த ஹியூமன் ஃபேக்டர்ஸ் ட்ரைனிங்கிறது வந்து கன்சிக்யூட்டிவாக 6 மந்த்ஸ் ஒன்ஸ் இல்லை 1 இயர் ஒன்ஸ் வந்து அந்த ஏர்லைன் கம்பெனி அவங்க கொடுத்துருக்கணும் அவங்க. ஸோ அப்போ அந்த ஸ்ட்ரெஸ் லெவலை குறைக்கிறதுக்கான ஐடியா, இப்போ இருக்கிற அந்த ஃபுட் கல்ச்சருக்கு ஏற்ற மாதிரி அவங்களுடைய மென்டலாகவும் சரி ஃபிசிக்கலாகவும் ஃபிட்டாக இருக்கணும். இன்ஃபேக்ட் சார் சொன்ன மாதிரி காலேஜில் இப்போ ஈவன் இங்கே ரெமோ காலேஜ் எடுத்துக்கிட்டிங்கன்னா பசங்க வந்து 12th முடிச்சுட்டு, ஜஸ்ட்டு சின்ன பசங்க 12th முடிச்சுட்டு வந்து இப்போ தான் காலேஜில் படிக்கிறாங்க, ஏவியேஷன் பற்றி படிக்கிறாங்க. இப்போ அவங்க படிக்கும் போது அவங்களுக்கே வந்து டிசிப்ளின் சொல்லிக் கொடுக்கணும், ரெஸ்பான்சிபிலிட்டி. ஏன் அப்படின்னா இந்த இண்டஸ்ட்ரியை பொறுத்த வரைக்கும் ரெஸ்பான்சிபிலிட்டி ரொம்ப முக்கியம். நம்ம அடுத்த உயிர் கூட விளையாட முடியாது. ஸோ நம்ம டியூட்டியை நம்ம எவ்வளோ கரெக்டாக பார்க்குறோம். இப்போ நான் இன்றைக்கி ரேம்ப் ஸ்டாஃபாக ஒர்க் பண்ணுறேன் அப்படின்னா எனக்கு கொடுக்கப்பட்ட டியூட்டியை as per the protocol checklist படி நான் எல்லாமே கரெக்டாக பண்ணியிருக்கேனா, எல்லாம் லாக் பண்ணியிருக்கேனா, எல்லாமே சேஃபாக இருக்கான்னு செக் பண்ணிட்டதுக்கு அப்புறம் தான் நான் வெளியே வர முடியும். அதை மானிட்டர் பண்ணுறதுக்கு ஒரு சூப்பர்வைசர், ஸோ சூப்பர்வைசரை மானிட்டர் பண்ணுறதுக்கு ஒருத்தர். ஸோ இது அந்த ஹைரார்கிக்கல் லெவல் ப்ராப்பராக இருக்கும்போது கிரவுண்டில் எந்த பிரச்சனையும் இருக்க வாய்ப்பு இல்லை. இந்த ஃப்ளைட் ஆக்சிடென்ட்டை பொறுத்த வரைக்கும் டேக் ஆஃப் ஆகுது ஃப்ளைட்டு, அப்படி டிசென்ட் ஆகுது. ஆனால் அந்த பைலட்டோட மென்டல் ஸ்ட்ரெஸ் எதுவுமே கிடையாது. பட் ஆனால் அவர் வந்து போராடி இருந்திருப்பார் கண்டிப்பாக. இன்ஃபேக்ட் சொல்ல போனால் அந்த லேண்டிங் ஏரியா இன்னும் ஓப்பன் பொசிஷனில் இருக்கிறதுக்கு இன்னொரு காரணம் கூட சொல்ல முடியும். ஏன்னா அந்த ஃப்ளைட்டு லேண்டிங் ஏரியா உள்ளே எடுக்கிறதுக்கு பதிலாக சம்டைம்ஸ் நம்ம பக்கத்தில் ஏதாவது லேண்டிங் ஏரியா இருந்தால் கூட லேண்ட் பண்ணிடலாம் அப்படின்ற எண்ணம் கூட பைலட்டுக்கு இருந்திருக்கலாம், சொல்ல முடியாது. ஸோ அதனால் வந்து ஃபிசிக்கல் ஸ்ட்ரெஸ்ஸு, அந்த மென்டல் ஸ்ட்ரெஸ்ஸு, ஃபிசிக்கல் இது எபிலிட்டி எல்லாமே ப்ராப்பராக கண்டிப்பாக எல்லா பைலட்ஸ்க்கும், ஒரு பைலட்டுக்கு இது லாங் ஹால் ஃப்ளைட்டுக்கு மட்டும்தான் இல்லாமல் சின்ன ஃப்ளைட்டு இங்கேருந்து ஒரு பெங்களூர் போகிறது, தூத்துக்குடி போகிறது, எந்த ஃப்ளைட்டாக இருந்தாலுமே அந்த பைலட்ஸ்க்கான இது வந்து ப்ராப்பராக இருந்தால் மட்டும்தான் ஏர்கிராஃப்ட் காக்பிட்லேயே உட்கார முடியுன்றது தான் ரூல்.
ஃபைனல் ஒரே ஒரு எஸ்.
ப்ரைவேட் லைஃப் நீங்கள் சொன்னீங்கல்ல, இப்போ ஒரு பேங்க் எம்ப்ளாயி இருந்தால், my son is doing +2 or is going for IIT entrance examination, next ஒரு 15 டேஸ் நான் லீவ் போட்டுக்கிறேன்.
ஓகே.
பைலட் இதெல்லாம் முடியாது, because he has to complete his mandated hours in that particular type of aircraft. This one, இது நீங்கள் கட்டாயமாக அப்சர்வ் பண்ணணும். They are also human being. அவங்களோட private life, there is lot of sacrifice involved.
இந்த இடத்துல ஆஃபீஸில் பொறுத்த வரைக்கும் மெடிக்கல் என்டார்ஸ்மெண்ட், கேரியர் ப்ரோக்ரஷன், வீட்டில் வந்து குழந்தைகள், wife, there are few pilots where husband wife are pilots, ஏர் இண்டியாலே இருக்காங்க, or husband pilot and wife is cabin crew and all that. So flying life is not without, அதாவது என்ன சொல்கிறது, ரோஜா பூ இருக்குன்னு பார்க்காதீங்க, ரோஜா பூ பின்னாடி முட்கள் இருக்கின்றதுங்கிறதையும் நீங்கள் ஞாபகம்.
ஒரே ஒரு point, in the DGCA, as per DGCA, if you are not flying for more than 45 days, you have to go for a refresher.
Refresher.
You just can't 45 days leave எடுத்துட்டேன், 45 days leave அவ்வளோதான், 46th டேல போயிட்டு நீங்கள் கேப்டனோ ஃபர்ஸ்ட் ஆஃபீஸர் எல்லாம் உட்கார முடியாது. You have to go for a refresher training, you have to complete the refresher, you have to complete the medicals, and then only you can sit. That's a mandate.
So இதுவே ஒரு பெரிய டீப் டிஸ்கஷனா போகும் போல இருக்கே சார்.
சார், இது it's a ocean subject.
இல்ல.
I was really worried because the time is running up.
Yes.
நீங்கள் வந்து if you take aviation, roles and responsibilities right from a porter.
You need at least 15-20 days to discuss all this.
Sir, Sir,
<laughs>
We call it from a commercial helper to the chairman.
கேப்டனுக்கு ஒரு தலையான கடமை இருக்கு.
Roles and responsibilities are totally different. ஒன்றுமே இல்லை. Let me quickly, அன்னைக்கு மிஸ்டர் சந்திரசேகரன் சேர்மன் ஏர் இண்டியா வெளில வரும்போது, what will be the compensation யாருக்குன்னா, will be giving 1 crore. அது ஏதோ ஒரு அவரோட பிஆர்ஓவோ அந்த பியானோ கீஸ்னு நாங்கள் சொல்லுவோம், அந்த பக்கத்தில் லேப்டாப் வச்சுட்டு இருக்காங்கல்ல, அவன் வந்து 1 க்ரோர்னு சொல்லிட்டான். அதை ஒரு ஹேர் ஸ்பிளிட்டிங் எடுத்துன்னு media, no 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 no, as per Montreal Convention. நானே சொல்கிறேன் sir, it is 1,28,332 SDR, special drawing rights. அதனுடைய equivalent dollar is multiply by 1.33. அதில் இன்னைக்கு எக்ஸ்சேஞ்ச் ரேட் is 85. போட்டிங்கன்னா 1 crore 46 lakhs வரும் சார். நாங்கள் இந்த கேமரா என்ன விலை அப்படின்னு கேட்டால் ஒரு 2.5 லட்ச ரூபா இருக்கும் sir. No no no, it is 2,43,575 நான் சொல்ல முடியும். அவர் ஏதோ 2.5 லட்சம்னு சொல்லணும். இதெல்லாம் ஹேர் ஸ்பிளிட்டாக இருக்கக்கூடாது. அதே மாதிரி நான் ஒரு டெலிவிஷன் கம்பெனியில் சொன்னேன், 787 உடைய அக்வயர்டு காஸ்ட்லேருந்து இன்றைக்கி இருக்கிற காஸ்ட் பார்த்தீங்கன்னா 900 க்ரோர்ஸ். எல்லா தம்ப்நெயிலையும் போட்டிருக்காரு, என்னோட ஃபோட்டோ போட்டு 900 க்ரோர்ஸ்னு. நான் எனக்கு I take it my own responsibility. First board meeting of Mister Rohit Nandan IAS as chairman, அப்போ தான் 27 aircraft of 787 press ரிலீஸோடைய copy I can give it you. Acquisition cost of one 787-800 is rated as 185.2 million US dollars. 185.2 multiply by 10 lakhs multiply by 72, அதுவே 1473 crores வருது. அதனோட டெப்ரிஷியேட்டட் வேல்யூ is 900 க்ரோர்ஸ்னு ஒரு ஈக்குவலண்ட்டாக சொன்னேன். இல்லை இல்லை, அது வந்து ஒரு ஸோ இந்த மாதிரி ஒரு சுச்சுவேஷனில் let us understand the spirit behind it, not go into the hair splitting accuracy of this. Thank you for the opportunity.
And final ஒரே ஒரு question, any one answer sir. இப்போ இந்த பிளாக் பாக்ஸ் அப்படின்றது தான் ஃபர்ஸ்ட்டும் கடைசியுமான ஒரு நம்பிக்கை. ஸோ இது யார் ரீட் பண்ணுவாங்க? எப்போ இதுக்கான இன்ஃபர்மேஷன்ஸ் எல்லாம் ஒரு கிளியர் கட்டாக தெரிய வரும்?
NTSB அப்படின்னு இருக்கு, National Transport Safety Board from US. அவங்களும் ஏவியேஷன் இங்கே இந்தியாலையும் இது ஃபோரன்சிக் லேபரேட்டரி எஃப்எஸ்எல் அவங்க ஏவியேஷன் போர்டு இருக்குது. அவங்க இந்தியாவில் இப்போ வந்திருக்கு. முன்னாடி வந்து we didn't have it actually. So earlier it was with NTSB only in US. இப்போ இந்தியாலையும் வந்ததுனால they have all come here. So they will be reading. It will take at least cooling பீரியட்னு இருக்குது. ஒரு பிளாக் பாக்ஸ் ஓப்பன் பண்ணுறதுக்கு முன்னாடி ஜஸ்ட் அப்படி ஒருத்தவன் உடச்சி ஓப்பன் அப்படிலாம் கிடையாது. It has a cooling period. It will take some at least 6 to 7 days for that to open and then read all those things. It will take some time. So that's why it said, preliminary investigationsலாம் கொஞ்சம் டைம் எடுக்கும்.
சார், சிவிஆர் டிஎஃப்டிஆர் நம்ம சொன்னோம்னு நினச்சிக்கிறோம். சிவிஆர்னா நம்ம ஆடியோ டேப்பில் போடுற மாதிரி தமிழ் சினிமாவில் உடனே ஓகே ஆன் பண்ணோம், conversation, captain says mayday mayday, I am losing.
<laughs>
இல்லை sir, everything is given digital. See, first they will do a digital printout for record sake. Then there is something called decoder. The decoder will translate into readable English or readable language சொல்லுவாங்க. நம்ம இங்கிலீஷ் தான் ஆப்ஷனில் வந்து ஒன்று. Then it will give step by step. இல்லைன்னா மெஷின் லாங்குவேஜில் இருக்கும். நம்ம கம்ப்யூட்டர் சொல்லுமே ஹேங் ஆகுதுன்னா அப்படியே ஒரே கொச்ச கொச்சன்னு வரும் இல்லை, அந்த மாதிரி தான் இருக்கும். இது சார் சொன்ன மாதிரி என்டிஎஸ்பி வந்திருக்காங்க. Air India flight safety department has got that one. Decoders are there. There's in addition to this DGCA உடைய person, then there is somebody from the Air Force, டிஆர்டிஓலேருந்து வருவாங்க.
Air Force டிஆர்டிஓலேருந்து வருவாங்க.
Questions will be asked. இந்த ஸ்நாக் நடந்ததுனாக்க ஏர் இந்தியா நீங்கள் என்ன பண்ணுங்க, is correct? Both DRDO and Boeing industry have to vouch for it. Then the next question goes.
அந்த ஃபார்ம் 700 ஒன்று இருக்குது சார் ஆக்சுவலாக. அது இந்த Question, அது they have to question.
Question and answer.
அது ஒரு இது வரும். இப்போ இந்த ஸ்நாக் ஆயிருக்கு, இப்போ ஃப்ளைட் டேக் ஆஃப் பண்ணுறதுக்கு முன்னாடி ஸ்நாக் ரிப்போர்ட், ஸ்நாக் ரிப்போர்ட்டில் என்னெல்லாம் ஸ்நாக்ஸ், இதுக்கு என்ன ரெஸ்பான்ஸ் பண்ணீங்க, இதுக்கு முன்னாடி they will dig policy. அதாவது when things go wrong, they dig into the policy புக்ஸ்னுவாங்க. So they will start digging. இந்த இது என்னாச்சு, இதுக்கு முன்னாடி அந்த முன்னாடிக்கு அந்த ஃப்ளைட்டில் போகும்போது அந்த இது வந்து அப்போ என்ன சேஞ்ச் பண்ணீங்க, இதுக்கப்புறம் என்ன மாடிஃபிகேஷன் பண்ணீங்க, அதுக்கப்புறம் இதுக்கு கேட்டிங்களா, everything they will ask, every minute thing. That it's a very big questionnaire.
So ஃபைனலாக அந்த ரிப்போர்ட் வந்ததுக்கு அப்புறமும் நம்ம தொடர்ந்து பேசலாம் சார். இப்போ சொல்ல மாதிரி அந்த அந்த கிராஷ் நடக்கும்போது அந்த அபிமானிகளுக்கு கடைசியில் எப்படியும் தெரிஞ்சிருக்கும் இது ஹோப்லெஸ் அப்படின்றது. ஸோ பேசஞ்சர்ஸ்க்கு முன்னாடி அவங்க அதை ஃபீல் பண்ணியிருப்பாங்க, அதை நம்மளால் உணர முடியுது. அண்ட் அந்த கேன்டீன்ல இருந்த ஸ்டூடெண்ட்ஸ், டாக்டர்ஸ், ஸோ அவங்களும் அவங்களுக்கு என்ன நடக்குதுன்னே தெரிஞ்சிருக்காது.
டாக்டர்ஸ்.
அந்த மாதிரி ஒரு இன்சிடென்ட் அப்படிங்கும்போது உண்மையாகவே இது பின்னாடி என்ன நடந்தது, ஏன்னா உலகளவில் ஒரு மிகப்பெரிய விபத்தாக இருக்கிறதுனால அது குறித்து எல்லாருமே பேசிக்கிட்டே இருக்கோம். இந்த தகவல்கள் இன்னும் இதுதான் உறுதியாகுது அப்படின்ற பட்சத்தில் இதே பேனலில் நம்ம இன்னும் நிறைய விஷயங்களை பேசலாம். ரொம்ப நேரம் எடுத்து நிறைய விஷயங்களை உங்களுடைய இன்புட்ஸ் எல்லாம் கொடுத்துருக்கீங்க. டெஃபினட்டாக பார்க்குறவங்களுக்கு ரிலேட் பண்ணிக்க முடியும். ஏன்னா அவங்களுக்கு இருக்கக்கூடிய கேள்விகளுக்கு நிச்சயமா இது சம்மந்தமாக நம்ம அடுத்த முறையும் பேசலாம். உங்களுடைய பதிவுக்கு நன்றி.
Thank you.
நன்றி.
பாரம்பரியமான சுவையான புது அறிமுகம் கேடிவி ட்ரூ வேல்யூ ப்ரோனடாயல்.
தமிழகம் எங்கும் கிளைகள் கொண்ட Annamal Institute of Hotel Management and Hospital Management படிப்பில் சேர்வதற்கான அட்மிஷன் நடைபெறுகிறது.
வாயு தொல்லையா, மலச்சிக்கலா? இனி கவலை வேண்டாம். Rajlax capsules. Contact 9600426500.